காகம் ஏன் இப்படி கத்துகிறது? அடுத்த கணம் என்ன நடக்கிறது என்று பாருங்கள்.
அழகான பசுமை நிறைந்த காட்டில் ஒரு மானும் ஒரு காகமும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இருவரும் தினமும் சேர்ந்து விளையாடி, உணவு தேடி, ஒருவரை ஒருவர் கவனித்து வந்தார்கள். அவர்களுக்கு இடையே இருந்த நட்பே அவர்களின் பெரிய பலம். ஒரு நாள் மான் புல்லை தின்று கொண்டிருந்த நேரத்தில் சிறிது தூரத்தில் ஒரு வேட்டைக்காரன் மெதுவாக வந்து வலை போட்டு மறைந்து கொண்டான். மானுக்கு ஆபத்து வந்து கொண்டிருப்பதை மேலே இருந்த காகம் மட்டும் கவனித்தது. காகம் உடனே ஆவேசமாக இறகை அசைத்து கா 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 என்று பலமாக கத்தி மானை எச்சரித்தது. அது குரலின் அவசரத்தை கேட்டு மான் பின்புறம் பார்த்ததும் பயந்து பாய்ந்து ஓடிவிட்டது. கோபம் கொண்ட வேட்டைக்காரன் ஓடிப்பிடிக்க முயன்றாலும் மானின் வேகத்தாலே தப்பித்துவிட்டது. அவன் போட வலை காலியானபடியே அங்கேயே கிடந்தது. மானும் காகமும் பின்னர் மீண்டும் சந்தித்து ஒருவரை ஒருவர் பார்த்து நிம்மதி கொண்டு சிரித்து காட்டுக்குள் மகிழ்ச்சியாக நடந்து சென்றனர். நற்பயன்: உண்மையான நண்பன் என்றால் ஆபத்து வந்தாலும் கைவிடமாட்டான்.